பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. 49 வகையான அழகு சாதன பொருட்களில் கன உலோகங்கள், இலங்கையர்களுக்கு வந்த எச்சரிக்கை. யாழில் 16 வயது சிறுவனுக்கு நடாத்தப்பட்ட கொடூரம், வீட்டுக்குள் புகுந்து அடாவடி. இன்று முதல் அமலுக்கு வரும் அமெரிக்காவின் வரி விதிப்பு. காதல் கைகூடாததால் உயிரை மாய்த்த 13 வயது மாணவி. இன்றே வாகனங்களை கொள்வனவு செய்யுங்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். நாமல் ராஜபக்ஷவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இந்த ஆண்டின் இரண்டாம் தவணை இன்றுடன் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி மூன்றாம் தவணைக்கான முதல் கட்டம் இம்மாதம் 18ஆம் திகதி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு ஆரம்பிக்கப்படும் மூன்றாம் தவணையின் கல்வி நடவடிக்கைகள் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 19ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமை வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சந்தையில் விற்பனை செய்யப்படும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. 49 வகையான அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்த பொருத்தமற்ற அளவில் கன உலோகங்கள் இருப்பதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறிப்பாக சரும வெண்மையாக்கல் பொருட்களில் இந்த பிரச்சினை அதிகம் என பணிப்பாளர் சமந்த கருணாரத்ன தெரிவித்துள்ளார். பொருத்தமற்ற அழகு சாதன பொருட்கள் ஆன்லைன்களில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாரியடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் புகுந்த இனந்தெரியாத கும்பலால் அங்கிருந்தவர்கள் மீது கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது 16 வயதுடைய சிறுவன் ஒருவர் கடுமையாக தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிய வருகையில், வரணி பகுதியைச் சேர்ந்தவர்களே குறித்த கும்பலுடன் வந்து தமது வீட்டில் உள்ளவர்களை தாக்கியதாகவும் அது தொடர்பாக போலீசாரிடம் முறையிட்ட போது குறித்த கும்பலை கூட்டி வந்தவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன.
அதன்படி இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இன்று முதல் அமெரிக்கா 20% வரியை அறவிடவுள்ளது. உலகம் முழுவதிலும் உள்ள நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலகளாவிய வரியை விதிக்க முடிவு செய்தார். இலங்கை மீது முதலில் 44% வரி விதிக்கப்பட்டது. அத்தகைய சூழலில் இலங்கை அரசாங்கம் உடனடியாக அமெரிக்க வர்த்தக நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி அதற்காக திருத்தப்பட்ட ஒப்பந்தங்களை எட்ட நடவடிக்கை எடுத்தது. அதற்கமைய இலங்கைக்கு 20% வரி அறவிடுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா விதித்த வரி விகிதத்தை மேலும் குறைப்பது குறித்து கலந்துரையாடலை நடாத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். மொனராகலையில் காதல் கைகூடாததால் 13 வயது மாணவி உயிரை மாய்த்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நக்கல்ல 16வது மைல் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியான 13 வயது சிறுமியின் தாய் சுமார் 4 ஆண்டுகளுக்கு முன்பு குடும்பத்தை விட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் சிறுமி தனது பாட்டி மற்றும் தந்தையுடன் வசித்து வந்த நிலையில் மாணவி அப்பகுதியில் இளைஞன் ஒருவருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். இந்த இளைஞன் மாணவிக்கு கையடக்க தொலைபேசி ஒன்றையும் பரிசளித்துள்ளார். இந்த விவகாரம் தந்தைக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் தனது மகளை எச்சரித்ததுடன் கைத்தொலைபேசியையும் பிடுங்கி உடைத்துள்ளார். இதனால் மனமுடைந்த மாணவி பாட்டியுடன் வீட்டில் தனியாக இருக்கும்போது படிப்பதாக கூறி அறையின் கதவை மூடிக்கொண்டுள்ளார். நீண்ட நேரமாகியும் பேத்தி வெளியே வராமையால் அச்சமடைந்த பாட்டி கதவை தட்டியுள்ளார். கதவை திறக்காததால் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே பார்த்தபோது அறையில் தன் உயிரை மாய்த்து கொண்ட நிலையில் மாணவி கிடந்துள்ளார். அயலவர்களின் உதவியுடன் சிறுமியை மீட்டு உடனடியாக அவரை மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சிறுமி எழுதிய கடிதம் ஒன்று அறையில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த மொனராகலை போலீசார் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாகன இறக்குமதி நிறுத்தப்படும் என கூறும் செய்தி முற்றிலும் பிழையானது என்றும் அவ்வாறு ஒருபோதும் நிறுத்தப்படாது என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றில் வாகன இறக்குமதிக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்து முற்றிலும் தவறானவை. மக்களை குழப்பும் கருத்துக்களே அவை. இவற்றை கண்டு மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இன்றே சென்று வாகனங்களை மக்கள் கொள்வனவு செய்யுங்கள் என்றும் கூறியுள்ளார்.
பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணைகளை ஜனவரி மாதம் 29ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாமல் ராஜபக்ஷவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இந்த விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபரிடம் இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தது. அதன்படி வழக்கை ஜனவரி 29ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதாக அறிவித்த நீதிபதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்பவும் உத்தரவிட்டார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது நாமல் ராஜபக்ஷ உட்பட 4 பிரதிவாதிகளுக்கு எதிராக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றில் மேற்படி முறைப்பாடுகள் தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.